என் வீட்டுக்காரன் மலையாள படம் பாத்துட்டு வந்துட்டு ராத்திரி பூரா சத சொன்னாரு

தமிழ் பண்பாடு குரல் கூட எழுதியிருக்காங்க பாரு முண்டோம் குரல் இங்க இல்லடா அங்க இருக்கு அங்க மாத்திட்டா அப்ப இது ஆமா வெல்கம் சிவா தேங்க்ஸ் சாந்தி சந்தோஷமா செய்யற காரியத்துல ஏண்டா தேங்க்ஸ் ஏண்டா மாலி உட்கார இடமே இல்லையாடா அது சரி டிரைவர் எழுந்துரு சார் உட்காரணுமா சும்மா ஏண்டா எல்லாரும் முன்னுக்கு வாங்க எங்க அப்பா சொல்லி நான் முன்னுக்கு வரல நீ சொல்லி வந்துருவனா சும்மா ஐயா டிக்கெட் எ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க முதல்ல சில்லறை கொடுத்த டிக்கெட் வாங்க சார் இவன் சில்றையை எடுத்த இவனுக்கு ஆறாதான் ரூட் அப்படி போகுதா காலேஜி ரோடெல்லாம் இறங்க இறங்க இறங்கு இறங்குமா சீக்கிரம் சீக்கிரம் தேங்க்ஸ் நோ மோஷன் ப்ளீஸ் ஐயோ ஐயோ டிரைவர் சிவா அதிர்ஷ்ட காசுடா இது சாதாரண காசு இல்ல புண்ணியம் பண்ண பொற்காசு இதோட இதோட இல்ல கோடி எத்தனை பாக்கிய யாருக்குமே கிடைக்காது இப்ப ஏற்பட்ட கவர்ச்சி காசு உங்க வீட்டுல இருந்தா உங்க தலைமுறைக்கே பெருமை அதனால நான் இதை ஏழை விட போறேன் எங்க கேளுங்கு அல்பா ஐம்பத்தஞ்சு ரூபா தொண்ணூறு காசு வேட்டா செருப்பு விலை மாதிரி கேக்குறேன் உனக்கு எப்படி இவ்வளவு கிடைச்சது வழக்கம் எல்லாம் பஸ்ல வச்சிட்டியா ஐநூறு ரூபாய் முதல்ல வாங்கின பத்து ரூபா கடன் திருப்பி கூட அப்புறம் ரேட் ஏத்தலாம் என்ன திமிர் பாத்தியா பிரின்சிபால் கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டியது தானே இந்த அசிங்கத்தை என்னன்னு போய் பிரின்சிபால் கிட்ட சொல்றது இதோட அருமை தெரியாம சின்ன பசங்க எல்லாம் சின்ன தரமா கேட்காதீங்க ஆயிரத்துக்கு மேல கேளுங்க என்ன ஆயிரம் அப்ஸ்காண்ட் ஆயிடுச்சு நீ எடுத்தியா இல்லடா நீ யார் எடுத்தா கிளாஸ் முடிஞ்சதும் எனக்கா வெயிட் பண்ணுங்க சரி நான் கிளாஸுக்கு போறேன் இந்த துஷ்டன்களோட சேராதிங்க

குட் மார்னிங் குட் மார்னிங் சாரி சார் அடிக்கடி கீழே போடுற படிப்ப கைவிட போறேன்னு சிம்பாலிக்கா காட்டுறிய எல்லாரும் ஒரு வேண்டுதல் தான் எப்போது நேரம் கிடைச்சா லேசா படிச்சு படிச்சவை பரிச்ச வரப்போகுது இந்த வராண்டால நடந்து நடந்து கால் குட்டையாய் வாத்து மாதிரி ஆயிட போறேன் சார் என்னப்பா குட் மார்னிங் சார் பிரின்சிபால் உங்களை வர சொன்னாரு சரி நீ போ வர சொன்னார தெரியும் நான் வணக்கம் சொன்னதுக்கு பதில் வணக்கம் சொல்லாம போனதுக்காக நம்ம கிட்ட மன்னிப்பு கேட்க போறாரு நம்மள பகச்சிக்க முடியுமா நான் இல்லன்னா இந்த காலேஜ் என்ன ஆகும் ஐயா தமிழ் உள்ளே வரலாமா நா எப்போ சிகரெட் குடிச்சேன் இவர் எப்ப பார்த்தாரு என்ன போட்டு இப்படி கிழிச்சாரு ஒண்ணுமே புரியல நேசர் கா சின்ன ஆத்தرك குட்டி போட் பேபி அது வரானு நம்ம சிதம்பரம் அவன் ஏன் எப்ப பார்த்தாலும் பேண்ட் பாக்கெட் உள்ளே கைய விட்டுட்டு இருக்கான் எங்களுக்கோ அதே சந்தேகம் ஒருவேளை கஞ்சாவ கடத்துறானா அந்த சிதம்பரம் ரகசியத்தை எப்படி எனக்கு கண்டுபிடிச்சாகணும் சிதம்பரம் நான் வச்சிருந்த நூறுவா நோட்ட காணும் சந்தேகமா இருக்கு நீ எடுக்கல இதையும் பேண்ட் பாக்கெட்ல இருந்து கையெடுக்காம சொல்றான் நீங்க எடுங்க

உனக்கு எதிர் வீட்டிலே இலவச காட்சி எனக்கு எங்க வீட்டிலே இலவச காட்சி தான் நம்ம நாட்டுல முதல்ல இந்த கூட்டு குடும்ப வாழ்க்கையை ஒழிக்கணும் இப்ப கவனிடா வாட் ஐ அம் ட்ரைங் டு சே இஸ் ஐ டோன்ட் வாண்ட் டு லிசன் டு such things something funny funny people and funny world hey shanti do you think that these people will come up in their life definitely no see the way they are looking at us like that guys no one can tell this gang here are sure see the body male நீ படிச்சு பிஎஸ்சி பட்டம் வாங்க மாட்டேன்னு எனக்கு நல்லா தெரியும் கூட எப்படி வாங்க முடியும் சொல்றேன் மாலி பட்டத்தை நான் என்னங்களை காணும் பசங்க அடிச்சிடுறாங்களா இருக்குற இப்பதான் உன்ன பத்தி நினைச்சேன் எதிர நிக்கிறேன் ஏன் சார் படிக்கிற காலத்துல ஒழுங்கா படிக்காம இப்படி எங்களுக்கு தினமும் படிச்சு படிச்சு பாடம் சொல்லி கொடுத்துருக்கீங்களே கம்மினு இந்த வேலையை ரிசைன் பண்ணிட்ட முழு நேர தரகற மாய்டுங்களே பம்டே எனக்கு அட்வைஸ் தேவைப்பட்டா ஒரு போஸ்ட் கார்டு போடுறேன் வந்து சொல்லிட்டு போ டேய் உன்ன மாதிரி முட்டா பசங்க இருக்கிறதுனால தான் படிச்சதெல்லாம் மறந்து போகுது அடிக்கடி லைப்ரரிக்கு வர வேண்டி இருக்குது மன்னித்துக்கோங்களா ஐயா ஹ்ம் ஹ்ம்

இப்படி செஞ்சா என்ன பேசாம பூவா தலையா போட்டு பாப்பமா இருக்குதா ஒரு ரூபாய் இருக்கு சார் என்னமா சாந்தி பூவா தலையா என்ன யோசிச்சுட்டு இருக்க நினைச்சாலும் எரிச்சல வருது சார் அந்த புக் அங்கேயே இருக்கட்டும் நீங்க ஏன் சார் இல்ல தலையிட்டீங்க பாருங்க அவ கோச்சுட்டு போறான் போங்க சார் போய் சமாதானப்படுத்த கிழிஞ்சது போ ஏதோ காலேஜ்ல சம்பளம் பத்திலேன்னு சைடுல புரோக்கர் தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் ஓரம் போக்க பார்த்தா கையில கூஜாவும் வெத்தலை பட்டியும் கொடுத்துருவீங்க போல இருக்கேன்

நான் குறுக்க குபீர்னு பாஞ்சு உருவா நாணயத்தை தூக்கி போட்டு பூவா தலையா பார்த்து எடுத்துக்கங்க அவன் கோச்சுக்கிட்டு போயிட்டா ஐயோ சாந்திக்கு உருவா காயினா அலர்ஜி ஆச்சு ஏன் சார் கிளாஸ்ல தான் பாடம் எடுத்து எங்களை பராத பாடுபடுத்துறீங்க முன்னப்பின் தெரியாத விஷயம் நீங்க ஏன் சார் தலையிடுறீங்க டோன்ட் வரி ஐ எம் மேட்ச் மேக்கர் அப்படின்னா ஐ மேக் மேட்சஸ் சொந்த ஒரு சிவகாசிய முண்டா அந்த மேட்சஸ் இல்லடா ஜோடி பொருத்தம் பார்த்து சேர்த்து வைக்கிற கல்யாண தரகர் கவலையை விடுங்க சாந்திய நான் சாந்தப்படுத்துறேன்